ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து வாழ வந்தான்னு தேடி வராங்க. வாழ வந்தான்னு சொல்லுமா, என்ன விஷயன்றாங்க. சார், நான் உங்ககிட்ட கேள்வி கேட்கணும் தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், அதுதான் ஃபோன்லேயே சொல்லிட்டியம்மா, என்ன விஷயம் சொல்லுன்றாங்க. சார், எங்களுக்கு கல்யாணம் நீங்கள் தானே இந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் நடத்த வச்சீங்க. ஆமாம்மா, இதில் என்ன சந்தேகம்ன்றாங்க. என்னுடைய ஐடி ப்ரூஃப் இல்லாமல் எப்படி சார் கல்யாணத்தை நடத்த முடியும், மேரேஜை வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் வீட்டை விட்டு ஓடி வரும்போது என்னுடைய ஆதார் கார்டு, ஐடி ப்ரூஃப்னு சொல்லிட்டு எதுவுமே நான் எடுத்துகிட்டு வரல. அப்படி இருக்கும்போது எப்படி என் கல்யாணத்தை நடத்தி வச்சிங்க, என் கல்யாணத்தை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்க? இந்த சந்தேகம் என் மனசுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கு, இதை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஏமா, உன் புருஷன் தான்மா உன்னுடைய ஆதார் கார்டை கொடுத்தாருன்னு சொன்னதும் நிலா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இல்லையே, அவர் கொடுக்க வாய்ப்பு இல்லையேன்றாங்க. இல்லை, உன் புருஷன் தான் ஃபோனில் இருந்து ஆதார் கார்டை காட்டினாங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டது நிலாவுக்கு ரொம்ப ஷாக் ஆகுது. சரி சார், இப்போ நான் விவாகரத்து வாங்க போகிறதா வந்து உங்களுக்கு எப்படி வந்து விஷயம் தெரியுது? அட்வொகேட் கேட்டாலும் அட்வொகேட்டு அதை பற்றியெல்லாம் நான் எதுவும் சொல்லலைன்றாங்க. ஆனால் நீங்கள் கரெக்டாக நாங்கள் ரெண்டு பேர்கிட்ட போனோம், ரெண்டு பேர்கிட்டையுமே இந்த விஷயத்த வந்து நீங்கள் கன்வே பண்ணியிருக்கீங்க, அது எப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் உன் புருஷன் தாம்மா சொன்னார், நீங்கள் சொல்கிறத என்னால் நம்ப முடியல. சோழனா சொன்னார். ஆமாம், என் பொண்டாட்டி கூட சேர்ந்து எனக்கு வாழ விருப்பம், அவளுக்கு வாழ விருப்பம் இல்லை, அதனால இந்த உதவி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டால் அதனால செஞ்சேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நிலா ஷாக் ஆகுறாங்க.